விநாயகர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 16.12.2024 22.12.2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை என்னன்னு பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரத்தில், கடகத்தில் செவ்வாய் வக்கரம், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது மிதுன ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போகிறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த 4 ராசிகளில் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு எடுத்தோமேனால் இந்த வாரம் முதல் நாளான 16ஆம் தேதியிலிருந்தே விசேஷம். ஏன்னா மார்கழி மாதம் பிறகிறது, தனுர் மாதம் ஆரம்பம், முதல் பாசுரமான திருப்பாவையின் முதல் பாசுரமான மார்கழி திங்கள் இன்னிலிருந்து ஆரம்பம். தனுர் மாதம் மொத்தமே ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். மார்கழி மாதத்தின் பலன்கள்னு தனியாகவே ஒன்று போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதாவது 17ஆம் தேதி பார்த்தோம்னா ரமண மகரிஷியின் 145வது ஜெயந்தி. 18ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. விநாயகரை போய் ஒரு 9 பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு ஒரு 2 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வாங்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் முடிவு வரும் கூடிய விஷயங்களை கொடுக்கும். அதாவது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீரக்கூடிய நாட்கள். என்னென்ன சங்கடங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் சொன்னேன்னா அது எல்லாம் தீர்ந்துடும். இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. தேய்பிறை சஷ்டி, நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதாவது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடியது. குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் அவர்கள் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறாளேயானால், அதுவும் முருகப்பெருமானை நேர்ந்துட்டு இருக்கிறாளேயானால் நிச்சயமாக அவளுக்கு குழந்தை பிராப்தி உண்டாகும். அது தவிர எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பா. அது தவிர உடல் நோய் இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பா. 21/12/2024 அன்னைக்கு சஷ்டி விரதம். சந்திராஷ்டம ராசிகள் எது எதுன்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். அந்த சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் உங்களால் முடிஞ்சு பசும்பால் ஒரு அரை டம்ளராவது வாங்கி கொடுங்கோ அபிஷேகத்துக்கு. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது 16/12/2024 22/12/2024 வரை உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான 16/12/2024 22/12/2024 வரை உண்டான காலகட்டத்திற்கு உண்டான பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய்.
4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருந்து 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடகத்தில் நீச்சம் பெற்று இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் உச்சம் பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியதும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கார். இதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சுக்கிரன் சுபர், அதாவது குருவுக்கு பிறகு சுக்கிரனும் புதனும் வந்து ஒரு தனித்த புதன், சுக்கிரனும் நல்ல ஒரு சுபர். அவருடைய பார்வையில் செவ்வாய் இருக்கிறது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அது தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்கார். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்துலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். வக்கரகதியில் இருக்கிறதால சிறு சிறு பேச்சில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நல்லபடியாக சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல இருந்து அவர் குருவை பார்க்குறார். குருவின் பார்வையை முழருது. இதன் மூலியமாக தனித்த புதன் அப்படின்னு சொல்கிறதுனால அவர் அதீத சுபர்ன்றதுனாலே உங்களுடைய பேச்சில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தவறாக பேசினாலும் அதை நாசுக்காக மாற்றி பேசக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பெருந்தன்மையும் நல்ல ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வந்துடும். இந்த வாரத்தில் வந்து அந்த மாதிரியான விசேஷங்கள் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் பேச்சில் எந்த ஒரு தப்பு பண்ணாலும் அதை பூசி மொழுகிறதுக்கு, அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக உங்களுக்கு புதிய வேலை மாற்றங்கள் உண்டு. வேலையில் ஏற்றங்கள் உண்டு. வேலையில் வந்து ப்ரமோஷன் இருக்கும். அதன் மூலியமாக அதீதமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் தனக்காரகன் இருக்கிறது. பண வரவை நல்லபடியாக குறிக்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன். இந்த வாரம் வந்து தனுர் மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த 30 நாளும், அதாவது 29 நாளும் வந்து மிகப்பெரிய ஏற்றம். திருப்பாவை 30 இருக்கிறது. இந்த 29 நாள்லேயே முடியும். இன்றைக்கி முதல் பாசுரமும் ஆரம்பம். இந்த 16ஆம் தேதி அன்றைக்கே ஆரம்பிக்கிறது. 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக பெருத்த ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு 2, 7 அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். கூட்டு தொழிலையும் சரி, சொந்த தொழிலையும் சரி பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதீதமாக நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லலாம் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து அதீதமாக பணம் வரக்கூடிய, லாபம் வரக்கூடிய தனம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான். சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதாவது இவ்வளோ நாளாக பெரிய கஷ்டத்தில் இருந்தீங்கள், நேர்மையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதீதமான ஏற்றமான எண்ணங்கள் அலை மோதக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது ஒரு மாயையை கிரியேட் பண்ணும். அதை தவிர வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மயக்க நிலையை உருவாக்கும். நீங்கள் இதை சாதிக்கக்கூடியவர்ன்ற மாதிரி கொண்டு வரும். பொறுமையாக இருந்து நல்ல எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தூக்கத்தை கலைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த மாற்று மதத்தினர், மாற்று இனத்தவரோடு வந்து நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷ ராசிக்காரர்கள், அதுவும் எழுத்து பணியில் இருக்கிறவங்க, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு அந்த மாதிரியாக வச்சுருக்கிறவங்க, அதை தவிர வந்து சமையல் கலை வல்லுநர், மருத்துவம் போன்ற வேலை இதில் இருக்கவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க, மருத்துவம் செய்பவர்கள், அதை தவிர செவிலியர்கள், அதாவது நர்சஸ்ஸு, ஸ்டாஃப் நர்சஸ்ஸு, அதை தவிர வார்ட் பாய், இவாளுக்கெல்லாம் மருத்துவ சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருக்கும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ், மிலிட்ரி சர்வீசஸ் அவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். ஐஏஎஸ், ஐபிஎஸ், அந்த மாதிரியான யூனிஃபார்ம் கோட் சர்வீசஸில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 16/12/2024 22/12/2024 வரை உண்டான வாரத்தில் 17ஆம் தேதி மாலை ஒரு 9 மணி வரலும் 3ஆம் இடத்துல இருக்கார் சந்திரன். 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அவருக்கு சூரியனின் பார்வையில் இருக்கிறதுனால, சமசப்தமத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்கிறதுனால பௌர்ணமி பிரதம யோகத்தில் இருக்குது. முழு சந்திரன் இருக்கிறதுனால பேச்சு திறன் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் நடைபெறும். இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி அதிகாலை ஒரு 2:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திரன், அதுவும் வந்து திக்பலம் பெற்று ஆட்சி பெற்ற சந்திரன் வேறு நீச்ச செவ்வாயோட, அதை தவிர அதனால் வந்து நீச்ச பங்கம் அடைகிறது. இந்த காலகட்டத்தில் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, தாயின் மூலியமாக சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி மதியம் ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் வரும்.
இந்த 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும் பொழுது சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால புனர்ப்பு யோகம் வருது. இதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் குழந்தைகள்கிட்ட. இருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக பெரிய பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது 25ஆம் தேதி காலை ஒரு 2:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது 22ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி காலை 2:30 மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். இருந்தாலும் வக்கரகுருவின் பார்வையில் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா தாயின் உடல்நிலை சற்று பின்னாடி இருக்கும். வேலையில் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும் டெசிஷன் எடுக்கிறதுல. மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது. கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்கோ. முருகனை தரிசித்து அவருக்கு ஒரு மஞ்சள் நிற ஆடையை கொடுத்துட்டு வாங்கோ. வஸ்திர தானம் செஞ்சுட்டு வாங்கோ. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் 8ஆம் அதிபதி வக்கரம் பெற்றிருக்கார். 8ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கும்போது சிறு சிறு தொல்லைகளை உருவாக்குவார். ஏன்னா மேலிடத்திலிருந்து பிரச்சனை வரும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ வக்கரம் பெற்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய மாற்றங்கள், உங்களுடைய வேலைகள், நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த குரு பகவான் மே மாதத்தில் மே 2024 உங்களுக்கு மாறும் பொழுது, ராசியிலேயே வரும் பொழுது 8ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் வரும்போது சில சில பிரச்சனைகளையும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸையும் அதிகமாக கொடுத்துருப்பார். இப்போ வக்கரகதியில் கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்று வக்கரகதி அடைகிறது பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 3ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருந்தால் சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நீச்சப்பட்டு அவர் வக்கரகதி அடைகிறதுனால அது உச்சத்திற்கு சமம். இதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்களோடு நல்ல ஒரு போக்கு இருக்கும். நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகளில் நண்பர்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது. கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவா கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். ஜாகிரதையாக இருக்கிறதுனால அர்த்தம். இப்போ ப்ரெக்னென்சியில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக டாக்டருனுடைய இது அறிவுரைகள் மூலியமாக பார்த்து கொண்டு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல புதன் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 2, 5 அதிபதி 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு நிச்சயமான வெற்றி, உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தி அடையும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியன், 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். தனுர் மாதம் எப்போவுமே மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் தான். 8ஆம் இடத்துல தான் தனுர் மாதத்தில் சூரியன் இருப்பார். இதனால் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாய் உன் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மறைந்து இருக்க வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. 10ஆம் இடத்தில் சனி, 9 10 அதிபதி சனி, அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. 9ஆம் இடமும் சுக்கிரனால் சுபத்துவம் அடையிறது. உங்களுடைய ராசிநாதனே 9ஆம் இடத்துல இருக்கிறதும் 10ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதி ஆட்சி பெறுறதுனால பொது காரியங்களுக்கு நிறைய செலவிடுவீங்க. பொது காரியங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் நல்லபடியாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றமான காலம். தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான், ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நடக்கும், நினைத்த தொழில் நடக்கும், லாபங்கள் அபரிமிதமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 16/12/2024 22/12/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் 17ஆம் தேதி இரவு ஒரு 9 மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் 2ஆம் இடத்தில் சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பௌர்ணமி சந்திரனாகவும் இருக்கார். அதனால் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி போய் இருக்கிறதும் 12ஆம் அதிபதியும் அங்கே நீச்ச பங்கம் பெறுறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய மாற்றங்கள், தொழில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இது 17ஆம் தேதி மாலை ஒரு 9 மணியிலிருந்து 20ஆம் தேதி அதிகாலை ஒரு 5 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் போகிறார், திக்பலம் பெறுறார். 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல போய் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். இதனால் நீங்கள் அதாவது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. எல்லாவற்றிலும் வெற்றி. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 22ஆம் தேதி மதியம் ஒரு 3 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு 5ஆம் இடம் போகிறார். 5ஆம் இடத்துல சந்திர பகவான் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடும் அப்படின்னும் பொழுது வக்கர குருவின் பார்வையில் இருக்கார். அதனால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் 26 5ஆம் தேதி காலை ஒரு 2:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. நீங்கள் ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. அதுவும் வந்து மார்கழி மாதம் ஆண்டாளையும் சேவிங்கோ, ரங்கநாதரையும் போய் சேவிச்சுட்டு வாங்கோ, ஒரு துளசி மாலை போட்டு வாங்கோ, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கார். 6ஆம் இடத்தில் மறைந்த புதன் இருந்தாலும் குருவின் வக்கர குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தனித்த புதன் ஒரு மிகப்பெரிய சுபர். 6ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சமசப்தமத்தில் உங்களுடைய ராசிக்கு சூரியன் இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் முயற்சி ஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருந்து நீச்சம் பெற்றிருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு மிகவும் சிறந்தது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை, அதாவது குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சுக்கிரன் பார்க்கறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதியே 8ஆம் இடத்துல உட்கார்ந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து, எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் மனசில் வந்து கிளேசங்கள் அதிகமாக இருக்கும். மனசில் வந்து பார்த்தாலேயானால் மிகுந்த மாற்றங்கள் இருக்கும். அது தவிர வந்து மனசில் பார்த்தீங்களேயானால் அதாவது ஒரு விதமான பயம் இருக்கும். படிப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல சனி பகவான். சனி 9ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும். வேலை சார்ந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகு. புதிய தொழில் அமையும். தொழிலில் பெரிய மாற்றம் இருக்கும், ஏற்றம் இருக்கும். பொதில் அதில் தவிர பார்த்தாங்கன்னா தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மாற்று இனத்தவர், மாற்று மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதாவது 16/12/2024 22/12/2024 வரை உண்டான வாரத்தில் 17ஆம் தேதி இரவு ஒரு 9 மணி வரலும் உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இருக்கார். பௌர்ணமி சந்திரன் குடும்பாதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும், எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், குடும்பத்தில் பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 17ஆம் தேதி இரவு 9 மணியிலிருந்து 20ஆம் தேதி காத்தால 5 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நீச்ச பங்கம் அடைகிறார் செவ்வாய். அதனால் புதிய வேலை மாற்றங்கள் இருக்கும். அதை தவிர எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எல்லா விதமான போட்டிகளிலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிலத்தரகர்கள், நில சுவாந்தாரர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் பர்சன், அதை தவிர ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர இந்த இது இன்சூரன்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை தவிர கம்யூனிகேஷன் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அதாவது இந்த ஏர்டெல், ஜியோ இந்த மாதிரியான இதில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். அது 20ஆம் தேதி அதிகாலை ஒரு 5 மணியிலிருந்து 22ஆம் தேதி மதியம் ஒரு 3 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல போய் சனி பார்வையில் இருக்கார். இதனால் பார்த்தோம்னா இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் போகக்கூடிய காலத்தில் கேதுவோட சம்பந்தம், மனசில் பயங்கர டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். தேவையற்ற எண்ணங்கள் அதிகமாக அலைமோதும். கொஞ்சம் நம்மளால் எந்த விஷயங்கள் சாத்தியமாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு யோசித்து யோசித்து அதை இழக்க வேண்டிய நேரிடும். எல்லா பாரத்தையும் ஆண்டவனுக்கே போட்டுட்டு நீங்கள் படிக்க வேண்டிய விஷயத்தை மட்டும் படிங்க, நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதியிலிருந்து, அதாவது 22ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி அதிகாலை ஒரு 2:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். கேதுவோட சம்பந்தம். அதனால் மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம். இருந்தாலும் படிக்கிற குழந்தைகள் ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம். செட்டிப்புண்ணியம் பக்கத்தில் ஹயக்ரீவ பெருமாளை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்கும். நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் இருக்கும்.